வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா இருபது சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டரில் பெரிய வட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுங்க. அதாவது பெரிய வட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வர்றதுக்கு கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா சூலூர்லேருந்துங்க ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு யூஸ் தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அளவான தொட்டி ஒன்று இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தினந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பாஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. சரி, பாஞ்சு மரத்துக்கு மேலேயே இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சப்போட்டா, மாதுளை, நெல்லி, ஆரஞ்சு இந்த மாதிரி வந்து இந்த இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல வகைகள் வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா செடிங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பர்சல் ஓடிட்டு இருக்குதுங்க. ஒரு இருபது தென்னை மரத்து பக்கம் வந்துருங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு ரூமோடு பார்த்தீங்கன்னா லேபர் தங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நவாப்பழ மரம் இருக்குதுங்க. மாமரம், சப்போட்டா, கொய்யா, மாதுளை. இதை வந்து தொட்டிங்க. ரெண்டு வீடுங்க, ஒரு தொட்டி வந்துடும், ஒரு போர்வெல் வந்துடுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் கிடையாதுங்க. வீட்டு சர்வீஸை தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஆழமான தொட்டிங்க. போர்வெல் தண்ணி வந்து தொட்டியிலேருந்து இதுலேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துருங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. இதுக்கு வந்து ஒரு போர்வெல், ஒரு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு சர்வீஸாக யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா இருபது தென்னை மரம் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பெரிய வெட்டியிலேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரீட் வீடு தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கூலிங் ஷீட் போட்டிருக்காங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க பூமிங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறோம் அப்படின்னா ஒரே ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மட்டும் வாங்கினா போதுமானதுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தொட்டி இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபாய்ங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டருங்க. ஏரியா வந்து பெரிய வட்டி ஏரியாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. நன்றி, வணக்கம்.